நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு நூல் என்னண்டாக்கா, இஸ்லாமிய இலக்கிய ஆளுமைகளின் மாண்புமிகு தமிழ் தொண்டுகள் அப்படின்ட்டு ஒரு நூல் குறித்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். இஸ்லாமிய இலக்கிய ஆளுமைகளின் மாண்புமிகு தமிழ் தொண்டுகள். இதில் வந்து இந்த நூலை வந்து யார் தொகுத்திருக்கிறா அப்படின்னு பார்த்தா வந்து ரஹ்மத் ராஜகுமாரன் அப்படின்ட்டு வந்து முகநூலில் வந்து நிறைய கட்டுரைகள்லாம் எழுதுவாங்க. மேலப்பாளையத்தை சார்ந்தவர்கள், அப்துல் காதர் அப்படிங்கிற இயற்பெயரை உடையவர்கள். சுமார் ஒரு 10,000க்கும் அதிகமான கட்டுரைகளை வந்து எக்கச்சக்கமாக எழுதியிருக்கிறாங்க. இதில் 2006ன்னு நினைக்கிறேன், 2006 2007 வாக்கில் முதல் முதலாக இவற்றிலிருந்து சில கட்டுரைகள் வந்து தொடர்ந்து வந்து நான் பணி செய்து கொண்டிருந்த பத்திரிகைக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எடுத்து வாசித்து பார்த்தேன், கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து சொல்லி இதை நம்ம வந்து பத்திரிகையில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டர்கிட்ட வந்து பேசி ஓகே பண்ணி முதன் முதலாக அவங்கள்ட்ட வந்து நான் வந்து பேசுகிறேன். நீங்கள் வந்து தொடர்படியாக நம்முடைய பத்திரிகைக்கு வந்து நீங்கள் வந்து கட்டுரை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பேரும் வச்சோம். அல் குர்ஆனின் அறிவியல் அத்தாட்சிகள் அப்படின்ட்டு ஒரு பேரை வச்சு எழுதணும். அடுத்து ஒரு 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 சில வருஷங்களுக்குள்ளாக பார்த்தா எல்லா இஸ்லாமிய பத்திரிகைகள்லுமே வந்து அல் குர்ஆனின் அறிவியல் அத்தாட்சிகள் அப்படிங்கிற ஒரு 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 கட்டுரை வந்து எக்கச்சக்கமாக போட்டாங்க. எனக்கு இவர்களுடைய கண்டென்ட்டில் பிடிச்ச ஒரு விஷயம் இவங்க சொன்னது, இஸ்லாத்து தமிழுக்காக தொண்டு செய்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க. எடுத்து பார்த்தா வந்து கிட்டத்தட்ட வந்து ஆரம்பத்தில் வரக்கூடிய சில பெயர்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்து வெவ்வேறு நூல்களில் இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து போட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய சிந்தனையில் வந்து இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் ஆரம்பித்த காலம் தொட்டு இன்றைய நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய சுமார் ஒரு 600 நபர்களை வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை வந்து அவங்களுக்கு வந்துருந்துச்சு. அதில் வந்து ஒரு PDF file வந்து நான் பார்த்தேன். பார்த்ததில் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துருச்சு விஷயங்கள் எல்லாம். சரி, இதை வந்து நாம் வந்து ஏதாச்சும் முயற்சி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து கேட்டேன். இதை ஏன் நீங்கள் வந்து நூல் வடிவில் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க அதுக்குண்டான நேரமின்மையை வந்து சொல்லி வருத்தப்பட்ட சமயத்தில் அடுத்ததாக வந்து ஒரு நியூஸ்மேன் பப்ளிகேஷன் அப்படிங்கிறவங்கள்ட்ட நான் பேசினேன். பேசணுன்னா அவங்களுக்கும் நமக்கும் வந்து நல்ல பழக்கம் இருந்ததுனால, ஹஜரத் நீங்கள் போடுங்க மௌலானா, நம்மளே வந்து பதிப்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னதோட ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அடுத்ததாக தற்சமயத்துக்கு அவங்கள்ட்ட சுமார் ஒரு 150 அல்லது ஒரு 200 ஆளுமைகள் குறித்து உண்டான தகவல்கள் வந்து அவங்க வந்து சேகரித்து வச்சுருந்தாங்க. எடுத்து கட்டுரையாகவே வந்து முகநூலில் வந்து பதிவு பண்ணி வச்சுருந்ததை வந்து அடுத்து வழிப்போக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இருக்கிறாரு, முகநூலில் இருக்கிறாரு. அவர் மூலமாக வந்து நமக்கு வந்து இந்த PDF கிடைக்கப்பெற்று நூலை வந்து ஓரளவுக்கு வந்து சரி பண்ணி முதல் பாகமாக வந்து இதில் வந்து வெளியிட்டிருக்கோம். இதில் வந்து சுமார் வந்து ஒரு இஸ்லாமிய தமிழ் இலக்கியம்னா என்ன அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து முதல்ல சொல்லியிருப்பாங்க. நாமா வரலாற்று கதைகள், கிஸ்ஸா கதைகள், நொண்டி நாடகம், அடுத்ததாக வந்து முனாஜாத்து. முனாஜாத்துனாக்கா இறைவன் மீது உண்டான தேடலில் இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்கள். அடுத்ததாக வந்து திருமண வாழ்த்து, திருமணங்களில் நடக்கக்கூடிய திருமண முறைகள். அடுத்ததாக வந்து படைப்போர், அதாவது இரு பிரிவுகளுக்குள்ளாக வந்து போர் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அதில் கிடைக்கக்கூடிய செய்திகளை வந்து எடுத்து போடக்கூடிய ஒரு இலக்கியம். அரபு தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சுமார் ஒரு 7-8 முறைகளை வந்து நமக்கு வந்து இதில் கொண்டு வர்றாங்க. போர்த்துகீசியர்களுடைய படையெடுப்பில் வந்து அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சுமார் 14வது நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்த இஸ்லாமிய தமிழர்களுடைய பங்களிப்பு, தமிழுக்கு செய்த பங்களிப்பு வந்து முழுவதுமாக அழிந்து விட்டது அப்படிங்கிறதாக வந்து ஓரளவுக்கு வந்து நம்பப்படுது. மிகச்சரியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா 1572 வண்ணக்களஞ்சிய புலவர், பரிமள புலவர் அப்படின்றவங்க வந்து ஒரு நூலை வந்து கொண்டு வர்றாங்க. அதிலிருந்து ஆரம்பித்து அடுத்ததாக 1590 வந்து மிகராசு மாலை ஆலிம் புலவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விண்ணுலக பயணம் சென்ற அந்த நிகழ்வை சுட்டி காட்டி வந்து ஒரு இது எழுதப்படுது. அடுத்ததாக ஒவ்வொருவராக வர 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 கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய அளவில் வந்து புதிய புதிய வார்த்தைகள் தமிழுக்கு பெரிய அளவிலான அரபும் தமிழும் கலந்த, பார்சி கலந்த, உருது கலந்த பல்வேறு மொழிகளை வார்த்தைகளை வந்து தமிழுக்கு வந்து எக்கச்சக்கமாக வந்து அந்த இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறதாக வந்து இந்த தொடர்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக வந்து இதில் வந்து வந்திருக்குது. ஒரு அற்புதமான ஒரு நூல் இது. சுமார் வந்து ஒரு வரலாற்று ஆவணம், இலக்கிய துறையில் மிக முக்கியமான ஆவணமாக நாம் இதை சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இன்றைய இந்த நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல, 2024 பிப்ரவரி மாதம் வரைக்கும் இஸ்லாத்திற்காக தொண்டு செய்திருக்கக்கூடிய தன்னுடைய இலக்கியத்தின் மூலமாக, கலைகளின் மூலமாக, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் கலைகளின் மூலமாக தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் குறித்து ஒரு அற்புதமான பதிவாக இருக்குது. இதை வந்து உள்ளபடியே வந்து ஒரு மிகப்பெரிய பதிப்பகம் எடுத்து செய்யக்கூடிய வேலையாகவே நான் இதை வந்து பார்க்குறேன். இருந்தாலும் என்னுடைய ஒரு முயற்சி, எங்களுடைய கூட்டு முயற்சியில் வந்து இது வந்திருக்கு அப்படின்னாக்கா ரொம்ப பெரிய அளவில் வந்து உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல நபர்கள்ட்ட வந்து இலக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய பல நண்பர்கள்ட்ட இது பேசி பார்த்ததுல வந்து ரொம்ப அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தினாங்க. இந்த நூலை வந்து நாங்கள் வந்து ஒரு அரபு கல்லூரியில் வந்து இதனுடைய வெளியீட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சோம். முயற்சி செஞ்சதில் திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடை வாஹிது ஃபாத்திமா அரபு கல்லூரியினுடைய முதல்வர் ஃபவுஸ் அப்துல் ரஹீம் பாக்கவி ஹசரத் அவங்கள்ட்ட பேசணும். பேசுனதோட வந்து எங்களுடைய பேரவை வாஹிதிகள் பேரவை ஆலிம்கள்லாம் இருக்காம்ல, அவங்களுடைய பேரவைகளையும் சேர்ந்து பேசி அடுத்ததாக எங்களுடைய அந்த நிறுவனர்கள் அரபு கல்லூரி நிறுவனர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்முடைய நிகழ்ச்சியிலே பேரவை நிகழ்ச்சியிலே வந்து நூலை வெளியிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த அளவில் வந்து மகிழ்ச்சி தெரிவித்து சந்தோஷப்பட்டாங்க. அடுத்ததாக வந்து இந்த நூலை வந்து தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மன்பவு சலாஹ் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் முஸ்தபா மஸ்லஹி ஹஸ்ரத் அவங்க வெளியிட, அடுத்ததாக எங்களுடைய வாஹித் ஃபாத்மா அரபு கல்லூரியுடைய நிறுவனர்கள் விஎஸ்ஏ உமர் அண்ணனும் விஎஸ்ஏ சாதிக் அண்ணனும் வந்து நூலை வந்து பெற்றுக்கொண்டு வெளியிட்டாங்க. அதற்கு முன்பதாக நூலினுடைய முகப்பு அட்டப்படம் இருக்குல்ல, இதை வந்து நாகூர் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய நாகூர் பாதுஷா நாயகம் கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்தில் வைத்து வந்து அவர்களுடைய தர்பாரில் வைத்து முகப்பு அட்டை வெளியிடப்பட்டது. அடுத்ததாக எங்களுடைய மதுரை வக்பு வாரிய கல்லூரியினுடைய அந்த கல்லூரியில் வைத்து தற்போதைய வந்து முதல்வர் ஷாசுலி இப்ராஹிம் முனைவர் அவர்கள் முன்னிலையிலையும் அந்த தமிழ் துறையில் இருக்கக்கூடிய தௌலத் பேகம் முனைவர் அவர்களும் சேர்ந்து வந்து வெளியிட்டு பெரிய அளவில் வந்து அதெல்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. விஷயம் என்னன்னாக்கா, இந்த நூல் தொடர்ந்து பல பாகங்கள் வந்து வெளிவருவதற்கு வந்து இருக்குது. ஏன்னாக்கா முதல் பாகம் வந்து ஒரு 60 பேரை வந்து நாங்கள் வந்து வெளியே வர வச்சுருக்கோம். அடுத்த பாகத்தில் இது மாதிரி ஒரு 60-70 பேரை கொண்டு வரும்போது வந்து ஒரு 600 பேர் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு 10 பாகம் வரைக்கும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இதில் வந்து நிரம்ப இருக்குது. ஆகவே அதற்குண்டான முதல் முயற்சியாக நாம் வந்து முதல் பாகத்தை வந்து வெளியிட்டிருக்கோம். ரெண்டாவது பாகம் வெளியிடுறதுக்கு உண்டான வழிவகை என்ன என்றால், இந்த நூல் வந்து நல்ல முறையில் வந்து பொதுமக்கள் கையிலையும் இலக்கிய ஆர்வலர்கள் கையிலையும் அடுத்ததாக வந்து இலக்கிய தேடலில் இருக்கக்கூடியவர்கள் கையிலையும் வரலாற்று துறையை தேடக்கூடியவர்களுடைய கரங்களிலும் போய் வந்து இது வந்து சேர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்குறோம். உள்ளபடியே ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் வந்து கடந்த 17ஆம் தேதி, இந்த பிப்ரவரி 17ஆம் தேதி வந்து நூல் வெளியிடப்பட்டது. இன்று இப்போ பதிவு செய்யக்கூடிய நாள் வந்து 27ன்னு நான் நினைக்கிறேன். சரியாக பார்த்தா இன்னைக்கு வந்து ஆமாம், 27ஆம் தேதி. இந்த 10 நாளுக்குள்ளாக இந்த நூல் சுமார் வந்து 200 நூல்கள் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் வந்து உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கூடிய வரையில் இருக்கக்கூடிய மொத்தம் 500 பிரதிகள் வந்து நாங்கள் வந்து அச்சிட்ருக்கோம். வெகு விரைவில் இதனுடைய இதர பிரதிகளும் வந்து விற்று தீர்ந்துருச்சு அப்படின்னாக்கா அடுத்த பதிவுக்கு உண்டான ஒரு உத்வேகமாக, ஏனெனில் வந்து அந்த பதிப்பகத்தார் நியூஸ்மேன் பிரிண்டர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து நம்ம இதை பதிவு செய்ய பதிப்போம் அஜர்த்து அப்படின்னு சொல்லி மௌலானான்னு சொல்லி ரொம்ப ஆர்வப்படுத்தினாங்க. அடுத்ததாக இதை வந்து விற்பனைக்குண்டான முயற்சிகளே நாங்கள் வந்து தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே வந்து இதனுடைய விற்பனையினுடைய முயற்சிகளும் உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. இதனுடைய விற்பனை வந்து 300 ரூபாய் விற்பனை விலையாக. ஆனால் வந்து நாம் வந்து 250 ரூபாய்க்கு வந்து நாம் வந்து இதை வந்து விற்பனை செய்கிறோம். அனுப்பி வைக்கக்கூடிய செலவையும் வந்து நாம் வந்து நாங்களே வந்து பொறுப்பெடுத்துக்கிறோம். அதற்குண்டான நம்பரையும் நான் ஏற்கனவே வந்து என்னுடைய முந்தைய பதிவுகளில் வந்து இதை வந்து போட்டிருக்கிறேன். ஆகவே தாங்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு எந்த அளவிற்கு வந்து இதற்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தெரிவிங்க. இந்த நூல் குறித்து நான் பேசுகிறத விட எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்கிறதுனால வந்து நான் வந்து இதை வந்து நூலாகவே நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வாசித்து பார்த்துட்டு இதனுடைய நான் வந்து ஒரு 2-3 வாட்டிக்கு மேலே நான் படிச்சிட்டேன். இதை ஒரு 4-5 வாட்டி கூட நான் படிச்சிருப்பேன். ஏன்னாக்கா எவ்வளோ வேலைகள் இருக்கும், நாங்கள் இந்த நூல் வழியில் எனக்கு வேலைகள் இருக்கும், அதனால் நான் அடிக்கடி படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்குது. அதனால் நான் இதை வந்து நல்ல முறையில் படிச்சிட்டேன். ஸோ இந்த நூல் குறித்து உண்டான தகவல்களை, விமர்சனங்களை, உங்களுடைய பார்வைகளை தாங்கள் பொதுமக்களாகிய நீங்கள் எழுதுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு உங்கள் முன் இந்த நூலை சமர்ப்பிக்கிறோம். எல்லா விதமான ஆதரவுகளையும் தங்களிடத்திலிருந்து நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றாக்க இந்த நூல் வந்து ஒரு 10 நூல், ஒரு 20 நூல் இந்த மாதிரியாக வந்து போச்சு அப்படின்னாக்கா ஒரு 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 நல்ல வகையில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு 10 நூல் 20 நூல்னு சொல்லி இதை வாங்கிக்கிட்டாங்கன்னாக்கா ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது முக்கியமே வந்து ஆவணப்பதிவாக இருக்கணும், ஒரு நூல் பதிவாக நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிற நாங்கள் விருப்பப்படுறோம். சுமார் 360 பக்கங்களை கொண்டது. நியூஸ்மேன் பப்ளிகேஷன் மதுரையிலிருந்து போட்டிருக்கிறாங்க. தொகுப்பாசிரியர் வந்து ரஹ்மத் ராஜகுமாரன் அவர்கள். பல்வேறு விதமான ஆரம்ப காலம் தொட்டு தமிழுக்கு தொண்டாற்றியவர்களுடைய ஆரம்ப காலம் தொட்டு கடைசியாக வந்து அருள்வாக்கி அப்துல் காதிர் புலவர் கத்தசல்லாசர் அவங்கள வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக நாகூர் தந்த நற்றமிழ் புலவர்கள் வரைக்கும் இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் வந்து அடுத்தடுத்த பாகங்களில் வந்து வெளிவரும். உங்களுடைய ஆதரவையும் பிரார்த்தனையும் நாங்கள் தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது அப்துல் அஜீஸ் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவரின் மீதும் இறை அருள் நிறைக.